அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சீமான் போராடினாலே அந்த போராட்டத்திற்கு வெற்றி தான் அப்படின்றத மீண்டும் ஒரு முறை நிரூபிக்குமாக தான் இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா தற்போது நடந்திருக்கு. இந்த திரௌபதி அம்மன் கோயில் விவகாரம் அப்படின்றது 2023 ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் கோயிலை சீல் வழிச்சிருந்த நிலையில சீமான் அவர்களுடைய தலையீடுனாலையும் நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக நடத்திய போராட்டங்கள்னாலையும் தற்போது இந்த திரௌபதி அம்மன் கோயிலை திறந்தது மட்டும் இல்லாம ஆயிரக்கணக்கான காவலர்கள் அந்த இடத்துல குவிச்சிருந்ததும் பட்டியலின மக்களுக்கு என்று சிறப்பு வழிபாடுகள் நடத்தியிருந்தது பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சிக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் வெற்றியாகவே பார்க்கப்படுது. ஏன்னா தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் சீமான ஓரம் கட்டுறதுக்கான முயற்சி தான் ரொம்ப நாட்களாகவே நடந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போதும் ஒரு போராட்டம் நடத்துறதுன்னு வந்துருச்சுன்னா அரசாங்கத்தையே கதி கலங்க வச்சு மக்களுக்கு சாதகமான ஒரு விஷயத்தை நடத்தி காட்டுறதுலேயே சீமான் அவர்கள் ஒரு சிறப்பு ஆளாகவும் திகழ்ந்துட்டு இருக்காரு. திரௌபதி அம்மன் கோயிலில் பார்த்தீங்கன்னா 2023ஆம் ஆண்டு பட்டியலின மக்களுக்கும் வேறு சமூக மக்களுக்கும் நடந்த ஒரு பிரச்சனையினால கோயிலுக்கே சீல் வச்சு அதற்கு பிறகு இந்த கோயிலை இதோட திறக்கக்கூடாது, அப்படி திறந்தாலுமே பட்டியலின மக்கள் உள்ளவே வரக்கூடாது அப்படின்னு ஒரு சமூகமே பார்த்தீங்கன்னா போராட்டம் பண்ணிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக தான் தற்போது அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர் பாபு அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை திறந்துக்கலாம் அப்படின்னு அனுமதி கொடுத்து ஆயிரக்கணக்கான காவலர்களை பட்டியலின மக்கள் பாதுகாப்புக்காகவும் அந்த இடத்துல வச்சிருந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வரலாற்று சிறப்புமிக்க சம்பவமாகவே பார்க்கப்படுது. ஏற்கனவே இப்போதைக்கு இருக்க நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னா தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்துருச்சுன்னா மக்கள் அரசு அதிகாரிகளை அணுகிறதுக்கு முன்னாடி சீமான் அவர்களை அணுகிறதும் சீமான் அவர்களுடைய தலையீடு இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக நமக்கு ஒரு நல்ல வழி பிறக்கும் அப்படின்ற காரணத்தினாலேயே அரசு அதிகாரிகளையோ ஆட்சியாளர்களையோ அணுகிறதுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியுடைய அலுவலகத்தை பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மக்கள் அணுகிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சீமானிடம் சென்ற எல்லா பிரச்சனைகளுமே முடிவுக்கும் வந்திருக்கு அப்படின்ற காரணத்தினாலேயே இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். மீண்டும் ஒரு முறை மக்களுக்கு நம்பிக்கை தரும் விதமாகவும் மக்களின் முதல்வனாக சீமான் தான் இருக்காரு அப்படின்னு நிரூபிக்கும் விதமாகவும் இந்த திரௌபதி அம்மன் கோயில் விவகாரம் கூட பார்த்தீங்கன்னா சீமானுக்கு சாதகமாகவே முடிஞ்சிருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.